பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு உருளைக்கிழங்கு செடி வச்சுருந்தோம். அது வந்து உருளைக்கிழங்கு காய்ச்சிருச்சு. அப்புறம் அதை எடுத்து நம்ம அது வந்து எந்த ஒரு மருந்தும் போடாத செடி. ஆனால் எத்தனை காய் காய்ச்சிருக்குன்னு தெரில, அப்போ பார்க்கலாம். நம்ம இன்னொரு செடியும் வச்சுருக்கோம் நம்ம. அது எவ்வளோ வருதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் அதை அறுவடை செய்யும் போது. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது உருளைக்கிழங்கு. ஒன்று ஒன்று மட்டும் பெரிய கிழங்கா இருக்குது, எல்லாம் சின்ன சின்னதாக தான் வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் மருந்து இதெல்லாம் போட்டிருந்தோம்னா நல்லா பெருசு பெருசாக காய்ச்சிருக்கும். ஒன்று ஒன்று பெருசாக, ஒரு அஞ்சு சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். அடுத்த வாட்டி நம்ம வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு செடி எக்ஸ்ட்ரா வச்சு நல்லா மருந்தெல்லாம் போட்டு நல்லா பெரிய பெரிய உருளைக்கிழங்கு அறுவடை செய்ய வேண்டியதான். இன்னொரு செடி இருக்குது, அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த உருளைக்கிழங்கு செடி. இன்னொன்று வச்சுருக்கேன், அதை அறுவடை பண்ணும்போது நம்ம வீடியோ போடலாம். இந்த செடி வந்து நம்ம காய்ஞ்சதுக்கப்புறம் தான் நோண்டி எடுக்கணும், அப்போ தான் உருளைக்கிழங்கு உள்ளே இருக்கும்.